Hello friends! Today Sastik and Swastik are learning action words, fun things we do every day. வணக்கம் நண்பர்களே. இன்று சாஸ்திக் மற்றும் ஸ்வஸ்திக் நாம் தினமும் செய்யும் வேடிக்கையான செயல்களை கற்கிறார்கள். Look, Sastik and Swastik are running fast in the park. பாருங்கள், சாஸ்திக் மற்றும் சுவஸ்திக் பூங்காவில் வேகமாக ஓடுகிறார்கள். They jump high with joy, up, up and down again. அவர்கள் மகிழ்ச்சியுடன் உயரமாக தாவுகிறார்கள். மேலே மேலே, மீண்டும் கீழே. Now they walk slowly and carefully on the garden path. இப்போது அவர்கள் தோட்டப்பாதையில் மெதுவாகவும் கவனமாகவும் நடக்கிறார்கள். Let's dance! Twist, spin and move to the beat. ஆடுவோம். சுற்றி சுழன்று தாளத்திற்கு துள்ளுவோம். Yummy time! They eat their lunch with a big smile. ருசியான நேரம். அவர்கள் சிரிப்புடன் தங்கள் மதிய உணவை சாப்பிடுகிறார்கள். Sip, sip. They drink milk and juice to stay healthy. Sip, sip. அவர்கள் பால், ஜூஸ் குடித்து ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். Reading books helps us learn new things every day. புத்தகம் படிப்பது தினமும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள உதவுகிறது. Writing words makes our ideas come alive. எழுதுவது நம் எண்ணங்களை உயிர்ப்புடன் காட்டுகிறது. La la la, they sing happily with their sweet voices. La la la, அவர்கள் இனிமையாக பாடுகிறார்கள். Good night. Time to sleep and dream of tomorrow's fun. இனிய இரவு. நாளைய மகிழ்ச்சியை கனவில் காண நேரம். Wake up! A bright new morning is waiting for you. எழுந்திருங்கள். புதிய பிரகாசமான காலை உங்களை காத்திருக்கிறது. Brush, brush, brush. Clean teeth make bright smiles. Brush, brush, brush. சுத்தமான பற்கள் பிரகாசமான சிரிப்பை தரும். Splash, splash. Time for a bath. Fresh and clean. Splash, splash. குளிக்கும் நேரம் புத்துணர்ச்சியும் சுத்தமும்.
Let's play ball. Running, kicking, laughing together. பந்து விளையாடுவோம். ஓடி, அடித்து, சிரித்து மகிழ்வோம். With crayons and colors, they draw a happy rainbow. வண்ண கிராயான்களால் அவர்கள் மகிழ்ச்சியான வானவிலை வரைகிறார்கள். Ha ha ha! Laughter makes every day bright. Ha ha ha! சிரிப்பு ஒவ்வொரு நாளையும் ஒளிரச் செய்கிறது. Sastik helps Swastik. Helping each other is kindness. Sastik சுவஸ்திக்கு உதவுகிறார். ஒருவருக்கொருவர் உதவுவது நன்மை. A hug means love, care and friendship forever. அணைப்பு என்பது அன்பும் பாசமும் நட்பும் என்பதற்கான குறியீடு. Sastik and Swastik learned so many actions today. Now it's your turn to try them all. இன்று சாஸ்திக் மற்றும் சுவஸ்திக் பல செயல்களை கற்றார்கள். இப்போது நீங்களும் செய்து பாருங்கள்.